மாமா.
தாய் எடா ஐயா, தமிழக வல்லவா தமிழக இந்த இனியா நமதையோ வைபோகோ விருத்தாந்தோ வீரமோ விவேகமோ பராக்கிரமோ பார்க்கிட்ட அளவிலேயே.
ஓ ஏய் ஏய், புட்டி காட்டு புட்டி காட்டு, நாட்டக்கார குழப்பிடும். புட்டி காட்டா என்ன என்ன அது பயமாடுறா பையா, அது பலமாரு.
புடிச்சி காட்டுறது இல்லை, இது என்ன புடிச்சி கட்டிடும்.
என்ன என்ன குத்துற மாதிரி எடுத்து வர என்ன போடா போடா.
எடா ஐயா, ஏய் யாரு தெரியுதா?
ஓ
கை காட்டுறாங்க, கை காட்ட கை காட்டுறா. எடா ஐயா, ஏய் ஏய் ஓடு ஓடு ஓடியா ஓடியா ஓடியா, உட்காரு, எழுந்துரு, படு, படுறா கோத்தா படுறா படுறா கோத்தா படு.
மகாராஜா வீட்டு புள்ளி அடங்கிறான்.
எடா ஐயா, எந்திரா.
பரவாயில்ல, 2 நாளா தூங்கல, இப்ப படுறான் பாத்துக்கோ.
தம்பியா மெத்த மேலே படுத்துங்கிற இது வேற காலை வேற ஆட்டுது.
ஓ டேய் எந்திரா எந்திரா கோத்தா எந்திரு. எடா ஐயா, எனது நாடு இருக்கின்றது கோடரி பூம்பட்டினம்.
ஓ ஆ வருதோ.
கோடரி பூம்பட்டினத்தை சகத்தோடு வருவோம் வரக்கூடிய.
ஏய் ஏய், நான் ஒரு வீட்டு பிள்ளையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ராஜா வீட்டு பிள்ளை
ஏய் எடா ஐயா, யார் நினைச்ச கோத்தா கை கட்டு கை கட்டுற கோத்தா வாயமுறா.
என்ன ஹாய்
பேசாதே
பேசாத மோத்தா, ஏன்னா பேச
எங்க ஆத்தா பேச மாட்டாங்க, நான் தான் பேசுவேன்.
பேசாதடா கோத்தா பேசாதடா. எடா ஐயா, எனது நாடு இருக்கின்றது கோடரி பூம்பட்டினம். கோடரி பூம்பட்டினத்தை சகத்தோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய.
வாயை என்னன்னு கேள்றா.
எடா ஐயா, எங்க அப்பா யார் தெரியுதா?
அடங்க ஏன் என்னன்னு கேள்றா டேய்.
கையறா.
ஓ வாயை போடு நீ அதுக்காகவா?
நீ தான் அப்புறம் பேசாதடா வாய மூடுறான்ட்டு அப்புறம் மறுபடியும் பேசுறானே, எங்கிருந்து பேசுவான்?
எப்படி பேசுவாங்க?
சரி, குடிக்காதீங்கடான்னு தான் சொல்றேன்,
ஆ ம்
ஆமா.
அதை மட்டும் கேட்க மாட்டான்ல.
அது அது செட் ஆகாது வா தேடுற,
ஐயோ,
ஓ அது
அது செட் ஆகாது.
யாரும் கிளாஸ்ல சாப்பிட்றது இல்லைங்க இப்ப.
பரவாயில்லப்பா தம்பி.
என்ன பண்ணுவ?
ஓ
அதாலோ விதாலோ தராதலோ மகாதலோ கணிசோ பாதாளோ அப்பண்டோ வாய்வண்டோ தெய்வண்டோ உலகம் உலகம் சாத்தியோ உலகம்.
எப்பா ஆஹா ஆஹா ஆமாம்
ஏடா அவரை பையன் காட்டுறா?
தெரியுதாடா?
ஐயோ, இந்த மாதிரி உருவத்தை நான் எங்க பார்க்கறேன்ப்பா?
தெரியாத கூத்தாட வந்து உக்கார. டேய் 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 கோட்டை
எனக்கு நடுப்பகுதி
டேய், நடுக்குதுன்னு சொல்லிட்டா தேவடியாரு போறது பையன்.
என்னடா ஓரமா இருக்குண்டா டேய்.
அவர் யாரு ஊரு பேர் கேட்குறாரு. இது தெரியாது நம்ம கூத்தாட வந்துடும்.
மாமா மாமா, நான் போய் ஓட்டி,
ஓத்தாளி ஆத்தாளி காத்தால போவேன். மாமா எங்க மாமா
பார்த்தாலையும்
நான் போய் ஓட்டி
ஆத்தாளி
பார்த்தாலையும் வார்த்தாலையும் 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 வார்த்தாலையும்.
அது மாதிரி பேசுறேன்.
வாங்க,
ஏய்
ஓ
நாங்க ரெண்டு பேரும்.
ஏடா ஐயா, கோராரிப்பு மட்டினத்திலேயே எமது தந்தையாய் விளங்கி வரக்கூடியவர் யாரு நினைச்சா?
ஓ ஆஹா ஆ யாரு?
கை கட்ட கை கட்டுறா மாத்தா கை கட்டுறா.
எடா பையா,
ஒரு ராஜா வீட்டு புள்ளையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய், மாதக சின்னானுக்கும்
மாதுகை சின்னானுக்கும்
மாதக சின்னான் எவன் தந்தை நாமதேயமோ மாதக சின்னான். அது மட்டுமல்ல, எங்க அம்மா பேர் தெரியுமா உனக்கு?
ஓ, உங்க அம்மா பேர் என்னங்க?
திரகி அம்மையார்.
மாதுகை சின்னானுக்கும் ஆ ஆ படம் ஓட்டாளி.
மாதக சின்னான் எங்க அப்பா பேரு திலகி அம்மையார். ஐயோ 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 ஐயோ
ஏய் போடா போடா ஓட்டாளி உங்க அம்மாளையும் போட்டுக்கிடு.
ஓ
அவர் இனிமே வர பயந்து
வழியில எவனா சாண்டிக்கு வந்தா வீட்டுல போய் பொட்டாட்டி அடிக்கிறான் மாதிரி கஜாக்கிற அவங்க.
என்னடா
ஏடா பையா, ஏய்
கோழியாரி போப்பாட்டி? ஏய் இங்க
ஆத்தாலியும் வக்காலியும் சித்தாத்தாலியும் பெரியாத்தாலியும்
கோழியாரி போப்பாட்டின்னு சொன்னா அது நியாயம்.
நான் கூட ராஜா வீட்டு பிள்ளைங்க, நானும் பழந்து வந்துட்டேன்டா.
2 3 பேர் போங்க.
ஒட்டி சேர்த்து சாப்பிட்றான்.
போ தேவைப்பா போ.
வேண்டில மண்ணை கொடுத்தாச்சியா?
வேணுமா?
போங்க 3 பேரும் போய்
வேண்டா
கதை
இங்கிட்டு தான் இருக்குது வா. மறுநாள் தப்பிச்சிட்டான், இன்னைக்கு தான் மாட்டிக்கிட்டான். ஏய் ஓடுறா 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 வாடா உக்காடுறா உக்காடுறா ஏந்துடா கை கட்டுறா கை போடு.
ரொம்ப அழைச்சிட்டாப்புல போயிட்டேன்.
கோவம் பொழுது உனக்கு ரொம்ப.
ஓத்தானே உக்கானே பொண்டாட்டி போட்டு
பொண்டாட்டியில இருக்காரா? ஆத்தாலியும் அக்காலையும் மட்டும் கூப்பிட்டுக்க, அதில் அங்கே விடக்கூடாது.
ஏன் அதில் கூப்பிடுறா? என்ன கோவம்?
நான் அப்புறம் கண்டு உனக்கு
ஏடா பையா, அது போனால் போகட்டும்.
ஆ
மாதக சின்னானுக்கும் திலகி அம்மையாருக்கும் பிறந்த என்னுடைய நாமதேயமோ அணி முத்து வீரன்.
மாரியாச்சி நாளைக்கு சொல்லுங்க.
தம்பி அணிமுத்து வீரன் என்ன
ஓ, இங்க 10 அடி தூரத்துல இருந்து பேசி அப்பா. நான் ஒரே ஒரு பொண்டாட்டி ஒரே ஒரு அம்ஜா.
ஒரே தாயி ஒரு பிள்ளைடா பாய்.
ஏன்னா அவங்க வீட்டில் இருந்தா 2-3 பேரை இட்டு போய் விழுந்தான்.
எதுக்கு
ஒரே தாயி ஒரே பிள்ளை.
என் பொண்டாட்டி யார் போனாலும் ஏத்துக்க மாட்டா.
இல்லாட்டி போ.
அப்பப்பா தூங்க வருமா வந்து வாங்கிட்டு போடா தம்பி.
ஒரே தாய்க்கு யாரு
ஒரே பிள்ளைங்க. அந்த மச்சான் நான்
அதுக்கு என்னப்பா என்ன அதுக்கு அடிக்கடி வந்து போடலாம், அவனுக்கு தூக்கம் வராத பழகுற அவனுக்கு. டேய் எடா பையா, திலகியம்மையாருக்கும் மாதவ சின்னானுக்கும் பிறந்த என்னுடைய நாமதேயமோ.
இல்லைன்னாங்க விடுங்க. ஓ அம்மையாருக்கும் நாம.
ஒரு நாடகத்துல அனுமித்து வீரன், இன்னொரு நாடகத்துல பேரு வீரமுத்து.
ஆமா. ஆ வீரமுத்தா.
இந்த நாடகத்தை 3 பேர் போட்டிருக்காங்க.
ஆஹா, யாரா?
மதுரை வீர சுவாமி.
ஆ ஆ லாஸ்ட் கட்டம், லாஸ்ட் கட்டம்.
அதை முடிவுல சொல்றேன், ஏன் அவசரப்படுற? எடா பையா, அப்படி நான் பிறக்கின்ற வேலையிலேயே இருக்கக்கூடிய 30 முக்காடி தேவர்கள் 48
ம். ஏய் ஆமாம் சபாஷ். ஆஹா,
அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாரும் பிறந்து விட்டார்.
ஆமாம், வந்து விட்டார் என்று.
ஆணி முத்து வீரன் அப்படி என்று ஏய் தேவர்கள் எல்லாமே என்னை பார்த்து
ஆஹா. ஓ ஏய், உஷாரு உஷாரு, கையில எடுத்து வைங்க.
என்னத்த
வரா.
தாளத்தை தாளத்தை தாளத்தை.
டேய் தேவர்கள் எல்லாரும் என்னை பார்த்து பார்த்திருக்கையே கை கட்டி வாய் முத்தி வாய் முளைத்து
ஓ ஆஹா, பாய். ஆமாம்,
நான் இந்திராதி தேவர் முதல் சூரன். இந்திராதி தேவர் முதல் சூரன். ஏழான வடி உடைய அதிரூபமாற, ஏழான வடி உடைய அதிரூபமாற, அதிரூப.
மரியாதை கட்டு போவோம். பெரியம்மா ஏற்கனவே நான் ஆபரேஷன் பண்ணுவான். யார்கிட்ட இந்த மாதிரி ஓடி வந்தா நான் என்ன பண்ணேன்? கேட்டா சேதான் கடவுள் அப்பா, அந்த கடவுளுக்கும் கேட்டா சேதான் கடவுள் அப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. எனக்கு கை மாறும் மனமே என்று கைப்பற்ற நினைத்தது மனமே, நீ போகும்போது வருவதும் போது செல்லும் போது போவதும் போது. தாயை தவிர தந்தைய தவிர அந்த பணக்காரரையும் வாங்கிடலாம். அங்க போவா தலையாய் போட்டு பார்த்தால் அந்த பணமயமே பேசிடலாம். அதன் நிலைமையை கடலே போட்டு பார்த்தால் இலைகால் உன்னை பேசிடலாம். காசேதான் கடவுள் அப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கை மாறும் மனமே, நாளைக்கு உன்னை இந்த ஊர்ல கைப்பற்ற போகிற மனமே, நீ போகும்போது வருவதும் போது செல்லும் போது
ஓ ஏடா பையா, அப்படி அணிமுத்து வீரனை
ஓ ஏங்க ஒண்ணுக்கு வருது போய் விட்டு வந்துட்டா.
ஒண்ணுக்கா எது வந்தாலும் இங்கேயே விடு தம்பி, இங்கேயே விடு.
கால் சட்டையில இறக்குடா அப்படியே.
நான் இங்க விட்டா இவங்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஏன்னா
அதான் கால் சட்டையில இறக்குன்னு.
ஓ
எத்தனையோ சூரவேடதாரர்கள் இருக்கலாம், அசுர பாட்டு நடிக்கலாம்.
ஆ ஆமா,
ஆனா திருமானிக்குழி சுப்பிரமணிய கேள்விப்பட்டிருக்கியா?
சுப்பிரமணியவாதியா? ஆ கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்தது இல்லை.
இங்க வர்றா,
ஓ
நம்ம ஜமால் தானே
8 மாசம் கர்ப்பமா இருந்தாலும் சரி, நம்ம கும்பல தான் அதிக ஆண்டு இருந்தாரு, நம்ம கும்பல இருந்தா இறந்தாரு.
அப்படியே அந்த கருவு கலையும். கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் முகத்துல புள்ளி குத்துவாரு.
ம் ம்
அந்த கர்ப்பிணிகள்லாம் பார்த்தாங்கன்னா அங்கேயே புள்ள போய் வித்துருவாங்க.
ம் ஆமா கண்டிப்பா.
புரியுதா?
ம்
அந்த மாதிரி கும்பல்ல இருந்துட்டு வந்த நச்ச புச்சா நச்ச புச்சான்னு வசனம் பேசக்கூடாது. புரியுதா? ஏடா பையா, அப்படி பார்த்த மாத்திரத்திலேயே அகண்ட மார்பு, விருண்ட பார்வை, உருண்ட தோள், திரண்ட மீசை, திரண்ட மீசை.
ஓ மாத்திரத்துல ஆஹா இரண்ட பார்வை உருண்ட தோல் ரொம்ப ரொம்ப பெருமாகரமா இருக்கு. உன்னை என்ன போய் சொல்லு தெரியாமா ஏத்து உள்ள விட்டுருவோம் நானு.
ஆ ஏன் அது ஒன்றும் பயப்படாது.
முன்ன ஆஞ்சநேயர் வந்து பாரு.
ம்.
ஏடா பையா, அகண்ட மார்பு, விருண்ட பார்வை, உருண்ட தோள், திரண்ட மீசை, ஊறிய ரோமங்கள் வருகின்ற அளவிலேயே என்னை பார்த்த மாத்திரத்திலேயே அக்கரித்து கண்ணை உருட்டி, அக்கரித்து கண்ணை உருட்டி, அதிவீர பலசாலி அண்டல விரட்டி, அதிவீர பலசாலி துண்டல விரட்டி, துண்டல விரட்டி.
ஓ அகண்ட பார்வை, இரண்ட பார்வை, தோல், மேசை, ரோமங்கள், ஆஹா போட்டு கும்மி அடி. போல புள்ளிக்கணுங்க புள்ளைய நொம்பு மேல சிங்கி அடி அடி வண்டி வலக்குள்ளங்க போட்டு கும்மி அடி.
என்ன பையா, எந்த அணிமுத்து வீரனை பார்த்த மாத்திரத்தில் ஐயா
ஓ கட்டிங் வந்து என்ன கட்டிங் வரல.
வருண்டா உனக்கு வரும். என்ன பையா, வருகின்ற மாத்திரத்தில் ஐயா கை கட்டி வாய் பகட்டு இருக்கக்கூடிய அப்படியே கடகடா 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 கடகடான்னுவாங்க.
ஓ மாத்திரத்துல வா வளர்த்து. ஆமா இதான் கிடக்கிறதா? ஐயோ எங்க தாலி 6 கிலோ 2 பேர் இருக்கானு அம்மாவோட.
ஏய் என்ன பையா, அது மட்டுமல்ல, இது 12 16 வரி.
ஆ ஓ ஆ
இது பாட்டை கேட்டுக்கினேரு.
ஆமா. ஆ
ஏய், தக்க பறி கொண்டிட வெறுத்தி. ஐ தக்க வரை கொண்டிட வரட்டு இந்த தரணியை பலவான் என்று மகிழ்த்து, ஏன் தரணியை பலவான் என்று மகிழ்த்து என்றுமே.
நல்லா தான் வாங்குறானோ சம்பளம், அப்புறம் நம்ம தாவா இருக்கிறானோ தெரியும். இதுக்கு மேலே கத்தனா பணம் மட்டும் மேலே தான் ஏறணும் நான்.
ஐயா, மதுரை வீரனுக்கு என்றே ஆயுதம் உண்டு.
ஓ ஆஹா,
32 விருதுகள்.
32.
32 தெரியுமா உனக்கு?
ஓ
32 விருதுகள் என்னென்ன
ஓ ஐயோ, உனக்கு என்ன பேர வாயா உனக்கு எங்கன்னா வெத்தல் பார்க்க போட்டோமா ஒரு ஓரமாக தொப்புன மாட்டேன் சும்மா கத்திட்டு. ஐயோ ஊரு பெரியப்பா சும்மா.
ஐயா?
ஆ சொல்லுங்க.
32 ஆயுதங்கள்.
ஆயுதங்கள் ஏஜி
ஈட்டி, சோமரம், சோமரம், சீட்டி, வாளா, சங்கு, கதை, வாள், புரவி.
அஞ்சு கடை ஆ உறவி.
அது மட்டுமல்ல, நான் யுத்தத்திற்கு போகின்ற அளவிலேயே கையிலே இருக்கக்கூடியது என்ன?
ஆ ஆமா, அந்த சக்கரை இருக்க தமுதாட்டி சக்கரம்.
ஜமுதாடு சக்கரம் எடுத்தான்.
ஏப்பா நான் கண்டாட்ட கிளப்புங்கப்பா.
அது செல் ஆஃப் பண்ணுப்பா, செல் ஆஃப் பண்ண கொடுங்க.